அவனியாபுரம் ரேஷன் கடை கண்ணன் மகன் பட்டை முருகன் மாடுப்பான். அருமையான வீரர், அருமையான கடை. விட்டுறா தம்பி, சூப்பர் தம்பி. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லா கேட்கல சத்தமா, கேட்கல சத்தமா. சும்மா மெதுவா பேசி பார்த்தேன். தொட்டு பாரு. வாடா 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 வாடா. அழகுடா, அருமையான மாடு. ஐயா என்ன காய்ச்சல் பையனுக்கு?
ஏய் ஏய் பார்த்து பார்த்து ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மூளைக்கு போனா சிக்கிறீங்க, மூளைக்கு போகாத போகாதன்னா கேக்குறியா? வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஒரு ஆள் மட்டும். அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு வாங்கிட்டு போங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று இருப்பான். ஆத்தாடியே
ஏய் அவனை போட்டு
ஆக்ஷன். சூப்பர் மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
தயவு செய்து கூட்டு போங்க. சின்ன உள்ள கூட்டு வராங்கப்பா.
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருக்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்ச ஐயப்பா போச்சு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு வருது பார்த்து. ஏய் உள்ள கூட்டு போப்பா அந்த பிள்ளைய. ஏய்
ஏமாங்க பாண்டி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. உள்ள ரொம்ப நேரமா நிக்குது, வரவே மாட்டேங்குது.
மாடை அவுத்து விடு, மாடை அவுத்து விடு.
விட்டுறா விட்டுறாரா? ஆ புடி புடின்னு குடிக்கிறியே. விட்டா ஐயா வீட்டுல டின்னர் சாப்பிட்டு கிளம்பலான்றீங்க. ஒரு ஆள் மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா புடி. அழகு தம்பி, அற்புதம். சூப்பர் வீரர், சூப்பர் கால. ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், சூப்பர் தரமான புடி.
இங்க வா.
கேஸ் அப்புறம் பாத்துக்கலாம். தங்கத்தை போய் வாங்கு. தங்க விலைவாசி டெய்லி ஏறிக்கிட்டே இருக்கு.
அமைச்சரோட தங்க காசு வாங்கிக்கப்பா.
கிராமுக்கு டெய்லி ஐநூறு ஐநூறு ஏறிக்கிட்டு போய் வாங்கு. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஐயப்பா.
வேகமா அவுத்து விடுங்க. மாடை மாடை அவுத்து விடுங்க.
பஞ்சாயத்து வருவீங்க தம்பி. பரிசுல தம்பி. போச்சு போச்சு. தாயிட்ட குடிச்ச பாலெல்லாம் கறந்துட போயிருக்கு. விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஐயப்பா போச்சு. மொட்டை
ஏய் நூத்தி நாற்பத்தஞ்சு.
மொட்டை விட்டுரு மொட்டை விட்டுரு மொட்டை மொட்டை விட்டுரு மொட்டை விட்டுரு மொட்டை.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஏய்
மாடு தம்பி, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏ
தம்பி அங்க கேட்டு சார் திறந்து இருக்காங்க. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூர் பிச்சை மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்கும். உலகம் ஒரு தங்க காசு டிஎஸ்பி மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்றது.
மாடு கொடுத்தாச்சு. ஏய் அது யார் என் முன்னாடி கொடுத்துருக்கோம்?
அருமையான மாடு, அருமையான வீரர்.
ஏய் டிஎஸ்பி மாடு, டிஎஸ்பி மாடு தானே?
அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா விட்டுட்டியே. சூப்பர் மாடுங்க.
டிஎஸ்பி மாடு தான் கொடுத்துரு போப்பா.
மாடு வெற்றி பெற்றது. தென்பழஞ்சி ஐயனார் கோயில் மாடு. ஒரு ஆள் மட்டும் மத்தாள் விட்டு
ஏய் மாட்டுக்கார வெளியே போங்க.
வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
உள்ள வந்தீங்க போடு. நூத்தி எண்பதா?
மாடு வெற்றி பெற்று இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கல் வாழ்த்துக்கள். ஏங்க ஏங்க நல்லா பிடிக்கிற மாதிரி கெடுக்கிறீங்க.
எப்பா இருநூத்தி எண்பதா?
வெள்ளை இருப்பான்.
ஏய் இருநூத்தி எண்பது.
இந்த மாதிரிலாம் கணக்குல சேர்க்காதீங்க. என்னங்க இது?
எப்பா ஏய் மாடு, ஏய் கயிறு
மாடு மூக்கணாங்கயிறு வெட்டுங்க சார். நீங்க எல்லாம் எதுக்கு?
கொடுத்தாச்சு,
ஐயா ஐயா அப்பா,
வாங்கிட்டு போயிட்டாங்க.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மீச ஐயோ மீச விழுந்தாரு, மீச தூக்கி கொடுங்க. ஐயோ அப்பா சார்.
வெளியே போய் டீச்சர் கூட வராங்க, உள்ள கட்ட சொல்லுப்பாங்க.
மாடு வெற்றி பெற்றது. டி ஷர்ட் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு குடி தொட்டு பாரு, ஒரு சைக்கிள் அழகுட பறக்க விடுது.
தூக்குடா.
ஐயோ அப்பா தெரிக்க விடுதுப்பா. ஆத்தாடி நொறுக்கு நொறுக்கு பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ப்ளீஸ்
என்ன வந்து போய் உள்ள சொருகிறது. டீச்சர் வராதீங்க.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்ற பிராணம் இல்லையே. சூப்பர், அருமையான அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர்.
ஏ ஒரு ஆளு புடிங்கப்பா கடைசி நேரத்துல.
அழகுடா தம்பி, கைத்தறி உற்சாகப்படுத்து சத்தமா. வீரர் ஜெயிச்சிட்டார். சூப்பர் வீரர்.
ஏ மாடு வெளியே போ.
அந்த வீரரை பாராட்டி பத்திரப்பதிவு மற்றும் வணிக
ஏய் வெளியே வெளியே போ.
அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு. பொங்கல் வாழ்த்துக்கள். இப்ப போற வீரருக்கு அத்தனை பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏய் போறியா இல்லையா?
ஒரு சைக்கிள் சரவண வழங்கும் சிறப்பு பரிசு.
வெளியே போ. போலீஸ். ஏய் ஏய் கேளு, வெளியே போ.
அதான் மூணு மூணு பரிசு. அண்டா சைக்கிள் நண்பர்கள் சீனிவாஸ் சந்தோஷ் மாடு.
யாரு?
நல்லா தானுங்க போகுது, ஏங்க உள்ள இருந்து வர மாட்டேங்குது? தாண்டி ஓடி ஓடி மாட்டாத சிக்காத கடைசி நேரம் வரை இல்ல நல்ல வீரர்களா இருக்காங்க. பிரதர் விட்டுருங்க பிரதர், அவர் நல்லா பிடிச்சாரு, விட்டுருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மாட புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு
அருமையான வீரர், அருமையான காலை. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். நான் ஒரே ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க பிரதர். நான் ஒரே ஒரு படி மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க. ஐயா ஐயா போச்சே. மாடு வெற்றி பெற்றாங்க தருவாங்க. ஆ இப்ப கிளம்பிருச்சு. ஆ super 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 sir. கொஞ்சம் சரி பண்ணுங்க சார், கடைசி நேரம் சார், ப்ளீஸ் சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மூளைக்கு போகாத பிடிப்பாருங்க.
ஒரு ஆள் புடி.
அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல சத்தமா கேட்கல கேட்கல சத்தமா.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. மாடு பார்த்து பார்த்து ரிட்டர்ன் வருது. பார்த்து
ஐயோ ஐயோ என்னங்க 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 ஆத்தாடி ஆத்தே பேர்காடு சாந்திருச்சு என்ன போறப்போ.
பார்த்து பார்த்து பார்த்து. ஏறு ஏறு மாடு விடு. சரி பார்த்து பார்த்து பார்த்து.
இந்த பேர்காடு கேலரி கட்டுங்க கட்டுங்க கொஞ்சம் வேகமா. கல்லம்பல் தீர்த்த அம்மன் மாடு வெள்ளப்பா. மாடு வெற்றி பெற்ற
ஏறாதீங்க. ஏ இந்த கம்பி வீக்கா இருக்குப்பா, இந்த சைடு ஏறாதீங்கப்பா, அந்த சைடு போயிருங்க எல்லாரும்.
மாடு வெற்றி பெற்றாப்பா.
தொங்காதீங்க. இந்ததா நான் நினைச்சேட்டா?
மாடு நல்லா ஐடி கம்பெனில வேலை செய்யற மாதிரி இருக்க, சொல்ற கேட்க மாட்டேங்கிற. ஒரு ஆள் எனக்கு இத்த தட்டி உருப்படி இதை மண்ணு கட்டிட்டு இருக்காப்ல.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஐயா ஐயா போச்சு, அமைக்கிட்டாப்லயே. அது நூத்தம்பது கிலோ அவருக்கு ஈக்குவலா தான் இருக்கும் போல இருக்கு. வீரர் ஜெயிச்சுட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
தம்பி ஒருத்தர் ஒருத்தர் என்ன தம்பி எங்கே எங்கே இருக்கு?
எப்பா
பிடிக்காதீங்க, கடைசி நேரம் பாதுகாப்பா பிடிங்க. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, பாதுகாப்பா கவனமா நிதானமா பிடிக்க வராது கொடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. அழகுதான், அற்புதம், சூப்பர் மாடு. நல்லா திமிழே இல்லாத மாடு நல்லா பிடிக்கிறாப்ல. இந்த மாதிரிலாம் இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரர் ஜெயிச்சுட்டா இருப்பான், வீரர் வெற்றி பெற்றார். சார் மாடு வந்து கவனமா இருங்க சார்.
தள்ளி நில்லு.
இது எப்படியாவது மாடு வாங்க முடியாது, நம்மளால பத்து பேர் அமைக்கிடுவாங்க. மாடு வெற்றி பெற்று பரிசு கிடையாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் ஜெயிச்சார். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தாடி
ஜெட்டுனா ஜெட்டு தாங்க. டாக்டர் சுதாகர் டாக்டர் சுதாகர் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. சொன்னா கேட்க மாட்டாங்க சார்.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
மாட்டுக்கு தான் பரிசு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏ இந்த சைடு யாப்பா அது? போ வெளியே, வெளியே போய் வர சொல்லுவான். அடிக்க யாரும் வெளியே போக சொல்லு. ஏ வெளியே போ.
ஆனா யார் மாடு நல்ல மாடா இருக்கு?
எப்பா மாட்டுக்காரங்க செங்குட்டு வா. ஏய் ஏய் இப்ப
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் மகாலிங்கம் மாடுப்பான். மகாலிங்கம் மாடு புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. சரவணா சூரிய போறானே சர்க்கஸ்ல சேர்த்துட்டு பாரு, பிழைக்க பொழைச்சுக்குவாங்க.
பிடி மாடு
வீர புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சரவணா ஸ்டோர்
பண்ணிடலாம். ஏய்
அதை விட்டுருங்க, அது வரல போட்டோம், அது தெரியாம வந்துருச்சு, கோச்சுக்காதீங்க, தப்பா எடுக்காதீங்க. தெரியாம கொஞ்சம் தூங்கிட்டாங்க, அசந்துட்டாங்க. அதை கண்டுக்க வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க, அதை கண்டுக்காதீங்க. அடுத்து வர மாடு நல்லா நாட்டு மாடு பிடிங்க. அழகுடா, அற்புதமா, சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்ற கரடிக்கல் எழுபத்தி சின்ன சைமா இருப்பான். அதெல்லாம் ரெடியா உள்ள நிக்குது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சரவண உலகம் ஒரு ஃபேன், ஒரு அண்டா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு மிக்சி, ஒரு அண்டா. பாரம்பரியமும் கலாச்சாரம் மிக்க மான் சிறப்பா போயிட்டு இருக்கு.
அவுத்து விடுப்பா, அவுத்து விடு, டக்கு டக்கு அவுத்து விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஜெய் அவனியாபுரம் சந்தோஷ் மூர்த்தி மாடுப்பான்.
வெளியே போ.
மொட்டை மடக்கி மடக்கி புடிச்சுட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார்.
காடை கொஞ்சம்
கொம்ப பிடிக்காத தம்பி, தம்பி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு அவுத்து விடுப்பா. மாட்டுக்கு பிரைஸ்ல ஏய் மாடு, ஏய் மாட்டுக்கு மாடு ஏறு, ஏய் ஏறு பிரைஸ்ல சொல்லுவாங்க.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. தம்பி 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 இந்த மாட்டுக்காரு எனக்கு
ஏப்பா ஏய் பிரைஸ்ல மாடு, ஏய் மாடு பிரைஸ்ல போக சொல்லு. ஏய் விட்டு தலை, ஏய் அது முடியா அப்படியே வெளியே சொல்லு.
அந்த பையன் வாடி வாசல்ல கொண்டு வந்தாப்ல. ஆனா மாடு யாரையும் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க பிடிக்காதீங்கிறாப்ல. எதுக்குடா கொண்டு அதுக்கு என்ன கஷ்டப்பட்டு டோக்கன் வாங்கி பின்னாடி கொண்டு வரணும்?
ஏய் பாத்து
அரியலூர் மாவட்டம் ஏட்டையா செல்வம் மாடுப்பான். அரியலூர் மாவட்டத்து மாடு விளாகம் ஏட்டையா மாடு. அரியலூர் மாவட்டம் விளாகம் ஏட்டையா மாடு. சூப்பர் மாடு. அசாட நினைக்காத தம்பி, கால் பண்ணாத. சூப்பர் மாடு. வீரருக்கு தான் வாழ்த்துக்கள். வீரர் ஜெயிச்சார். ஜெகதீசன் போர்ப்படை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஊதா சட்டையா அந்த ஊதா டீ சட்டை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு மெக்ஸி, ஒரு ஃபேன், ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் சூப்பர் வீரர். ஐயோ அப்பா, மாடு நல்ல மாடுங்க. புடிச்சு போயிரு தம்பி, மேல இருந்து குதிச்சு பிடிக்காத. அருமையான மாடு. ஐயோ அப்பா, பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓட ஒதுக்கிங்க. நல்ல மாடு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. புடிச்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. டீம் சரி மாடா மாடு பிடிக்கிறத முடிஞ்ச கட்டிப்பாரு, முடிஞ்ச கட்டிப்பார். மாடை பிடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு பிடிச்சா காலை கொடுப்போம். அப்பப்போ வாழை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, மாடை மட்டும் பிடிக்கணும். குடி தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு அதுக்குள்ள அங்க மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அவுத்து விடு.
சிறப்பான முறையில் அறிக்கை இருக்கிறார் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள்.
நூத்தி அறுபத்தொன்னு இருக்கா சார்? நூத்தி அறுபத்தொன்னு இருக்குல்ல?
போச்சு போச்சு, கொம்ப பிடிக்காது, கொம்ப பிடிக்காது. ஐயா ஐயா கொஞ்சம் நீ கத்துல கத்து கொஞ்சம் தீனி போட்டிருந்தா கூட நல்லா போயிருக்குங்க.
நூத்தி அறுபத்தொன்னு
சூப்பர். ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். நீங்க மாடை மட்டும் பாருங்க. இந்த மாட்டுக்கு தான் சார் அத்தனை பேர்.
அது எந்த பேர் மாடு?
பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் சார் போகுது. அருமையான மாடு. மாடு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, ரைட்ல பாஞ்சு லெப்ட் விட்டுருச்சு. அருமையா பிடிச்சுட்டாப்ல. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பான். சூப்பர் வீரருங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமா பிடிச்சாப்ல, தரமா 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 பிடிச்சாப்ல. அருமையான வீரர்.
விட்டுரு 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 விட்டுரு
தம்பி விட்டுரு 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 தம்பி. போச்சு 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 விட்டுரு தம்பி.
விட்டுரு. ஏ மாட்டுக்கார அப்படியே கூட்டு போ மாட்டா.
அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
மாடு மாடு புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராத மாடுப்பா. தொட்டு பாரு, அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏய், மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. மாடு உண்மையில நல்ல முயற்சி.
ஏய், மாடு பிடிச்சா யாரு? தங்க சோக்கியா.
அவனியாபுரம் கட்டையன் கண்ணன் மாடுப்பா.
இழுங்க இழுங்க, இழு இழு, அப்படி இழு. இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, அப்படி இழுத்துட்டு போ.
ஐயா இப்போ என்னங்க புடிங்க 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 புடிங்க. ஆத்தாடியே, என்னங்காச்சு? போச்சு போச்சு. பச்சை சட்டை ஓடுனா பாரு, ஓட்டா போதுமடாப்பா.
ஏய் டி ஷர்ட், ஏய் ரோஸ், ஏய்
இனிமேட்டு இந்த பக்கெட் வர மாட்டேன்னு அவ்வளவு ஓட்டம்.
கீழே உள்ள போய் பாரு படி.
இந்த தொண்ணூத்தி எட்டு அந்த பையன் யாருங்க? தம்பி மரியாதையா வெளில போயிருங்க பிளீஸ். தம்பி ரெக்வஸ்ட் கிடைக்க வெளில போயிருங்க. யாரு யாரா நீங்களா?
ஏன்டா டி ஷர்ட் போட்டு போட்டு உள்ள வரீங்க?
ஏய், எங்க மாமா வர்றார், அவர் நூத்தி ஐம்பது பேர் வருவார், நான் வருவேன், நான் ஒரு பதினஞ்சு பேர் வருவேன். இறங்கிக்கிட்டே இருக்கீங்களப்பா. ஐயா ஐயா போய் நூத்தி அறுபத்தஞ்சு எங்கிட்ட போய் ஒளிஞ்சிருக்க திருட்டு தரமா? நூத்தி அறுபத்தஞ்சு வெளில போங்க. அங்க நம்பர்லாம் தெரியாது சார், வேற படி தான் போட்டுருவாங்க. சூப்பர் மாடுங்க. காவலூர் திவாகர் மாடு வெற்றி.
வெளியே போ, மாட்டு சார்.
ஆவியூர் திருநாவுக்கரசு மாடுப்பா.
வெளியே வெளியே போ, வெளியே போ.
போறீங்க, உண்மையிலே ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீடியா துறை, பத்திரிகை துறைக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் சார், ரொம்ப சந்தோஷம். அருமையான வீரர், வீரர் வெற்றி. திருநங்கை ஐஸ்வர்யா மாடுப்பா. தேனி திருநங்கை ஐஸ்வர்யா மாடு. அந்த அக்காவுக்கு அமைச்சர் மின்னல் மணிமாறன் பிரதர்ஸ் மாடு. ஐம்பதாயிரம்.
ஏய் அவனை வெளியே அனுப்புங்க அவனை.
ஐயோ ஐயோ அப்பா,
ஏய் அப்படி வெளியே போ, அப்படியே வெளியே
ஐம்பதாயிரம் போல போய் மாடை கொஞ்சம் நிப்பாட்டி விடலாங்க.
வேற வேற
ஐம்பதாயிரம் போச்சு. மதுரை மாவட்டம் கரடிக்கல். பொடி பாரு, தொட்டு பாரு, மாடு சூப்பர் மாடுங்க.
பச்சை டி ஷர்ட்.
அவனியாபுரம் திரளி கருசாமி கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
எப்பா ஏய் பேசுறது
தம்பி சார் பரிசு இல்லை சார். ஐயோ ஐயோ போச்சு. வித்தியாச வித்தியாசமா சர்க்கஸ். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம். அருமையான காலை, அருமையான வீரர். இந்த ஒரு படி மட்டும். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் செகண்டா காயின்.
வீரர் வெற்றி பெற்றார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாகவும் அழகா அற்புதம். சூப்பர் மாடு ஆதித்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். புரட்டி எடுக்குதுப்பா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். இதுக்கு மேல டச் பண்ணாதீங்க. மூணு பேருக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. இதுக்கு மேல தூக்கி போட்டுச்சுன்னா மாட்டுக்கு தான் பரிசு. மாட்டுக்கு தான் பரிசு. தூக்கி போட்டுச்சுன்னா நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. நான் ஒரே ஒரு படி விட்டுறாதீங்க. வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா.
அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு வீரர் வாங்க.
பா, வீரன் வாங்கப்பா.
மாடுபிடி வீரர் வாங்க.
மாடுப்பா.
சரியில்லை.
கம்பம் புதுப்பட்டி பொட்டு கார்த்திக் மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம்டா. வீரர் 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 வெற்றி பெற்ற மொத்தம் அருமையா முடிவா. ஐயோ அப்பா, சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற்றார். திருப்புவனம் அல்லி நகர் வீகா கருப்பு மாடுப்பா. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய பீட்டர் பதினைந்து அமைச்சர் ஜல்லிக்கட்டு நிறைவு பெற்றது.
சுவாசப்பா.
ஜல்லிக்கட்டு நிறைவு பெற்ற சத்தமா கேட்கல. நன்றி நன்றி நன்றி. மாவட்ட வரவேற்பிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மேயர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
எண்ணூத்தி பதினேழு.